கார்த்திகை தீபம் தொடரில் இறுதிப் போட்டியில் சுவாதி பங்கேற்கக்கூடாது என்பதற்காக ஹோட்டல் மேனேஜரை பார்க்கும் உள்ளூர் விஐபி தனது பொண்ணை எப்படியாவது ஜெயிக்க வைக்கிறன்றதுக்காக இறுதிப் போட்டி நடைபெறும் நாளன்று சுவாதி ஹோட்டலை விட்டு வெளியே வராமல் இருக்க திட்டம் போடுறாரு. இறுதிப் போட்டி நடைபெறும் இடத்திற்கு சுவாதி வராங்க. அங்கு போலீஸோட வரும் ஹோட்டல் மேனேஜர் சுவாதியோட பேக்கை செக் பண்ணணும், உங்கள் ரூமுக்கு எதிர் ரூமில் இருந்தவங்களுடைய நகையை காணோம், அந்த ரூமுக்கு நீங்கள் காலையில் போயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நகையை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, குழந்தை வெளியே வந்ததுனால் நான் உள்ளே விட்டுட்டு வந்தேன், அவ்வளவுதான் சுவாதி சொல்கிறாங்க. அதை ஏற்க மறுக்கிற அவங்க பேக்கை பிடுங்கி செக் பண்ணுறாங்க. உள்ளே நகை இருக்குது, நகையை நீங்கள் திருடி இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்கள கூட்டிக்கிட்டு போகிறாங்க. போய் அந்த அங்கே இருக்கிற எதிர் ரூமில் தங்கி இருந்தவங்க கிட்ட நகையை ஒப்படைச்சிட்டு அவங்களும் சுவாதியை தப்பாக பேசுகிறாங்க. உன்னை நம்பி ரூமுக்குள்ளே விட்டோம், இதுக்கு தான் நீ வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்படியாப்பட்ட ஆள்லாம் கிடையாது, நகையனால் நான் எடுக்கலை அப்படின்னு சுவாதி உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க சுவாதியை. இறுதிப் போட்டியும் நடைபெறும் இடத்திற்கு கார்த்திக்கும் ரேவதியும் வராங்க. அங்கே இருக்கிற விழா ஏற்பாட்டாளர் கார்த்திக்கை பார்த்து பேசுகிறாரு. போலீஸ் கூட்டிக்கிட்டு போயிருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்குறதுக்கு முன்னாடி போயிட்டாங்க. நீங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு தான் போயிருப்பாங்க, சீக்கிரம் போங்கன்னு சொல்கிறாரு. ஹோட்டலுக்கு வந்து கேட்குறாரு எங்கன்னு. நகை திருடினதால் போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டதா சொல்கிறாங்க. எங்கே உங்கள் வீட்டில் ரூமில் தங்கியிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி சிசிடிவி கேமரா செக் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. சிசிடிவி கேமராலாம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு. பிறகு அந்த ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போய் செக் பண்ணும்போது சுவாதியை தவிர ஹோட்டலில் வேலை செய்கிறவரும் அந்த ரூமுக்கு போகிறாரு. அவரை விசாரிச்சிங்களான்னு கேட்குறாரு. நான் காப்பி கொடுக்க தான் போனேன், நான் வேறு எதுக்கும் போகலன்னு அந்த ஆள் சொல்கிறாரு. கார்த்திக் ஓங்கி ஒரு அறை விட்டு கேட்கும்போது உண்மையை உளறாரு. என்ன நகையை திருடி சுவாதி பேக்கில் வைக்க சொன்னது மேனேஜர் தாண்டு. ஹோட்டல் மேனேஜரையும் ஹோட்டல் சர்வரையும் கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனில் ஒப்படைச்சி உண்மையை சொல்லி சுவாதியை மீட்டுறாரு. போலீஸ்காரர் மேனேஜரை எச்சரிக்கிறாரு.